அனைவருக்கும் வணக்கம். தாமத புத்திர பாக்கியம் ஏன் ஏற்படுகிறது? ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமான உடனே புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். சிலருக்கு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு கிடைக்கும், 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு, 10 12 வருஷம் கழிச்சு குழந்தை பேர் பெற்றவர்களும் இருக்கிறார்கள். அதே சமயம் புத்திர பாக்கியமே இல்லாத ஜாதகர்களும் ஒரு சிலர் இருக்கத்தான் செய்கிறது. தாமத புத்திர பாக்கியம் அப்படின்னா என்ன? அதாவது 5ஆம் இடம் பாதிக்கப்பட வேண்டும், 5ஆம் அதிபதி பாதிக்கப்பட வேண்டும், குரு பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் ஒருவருக்கு தாமத புத்திர பாக்கியம் ஏற்படும். பாதிக்கப்படுவது என்பது வேறு, முழுவதும் கெடுவது என்பது வேறு. 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் காரகன் குரு மூன்றும் முழுவதும் கெட்டிருக்கிற நிலையில் ஒருவருக்கு புத்திர பாக்கியமே இல்லை என்று சொல்லிவிடலாம். அதே போல சில நிலைகளில் குரு பார்வை பெற்ற கிரகங்களும் புத்திர பாக்கியத்தை தரும். சரிங்களா? இந்த மாதிரியான அமைப்பில் தாமத புத்திர பாக்கியம் ஒருவருக்கு ஏன் ஏற்படுகிறது, எப்பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படும் என்பதை ஒரு உதாரண ஜாதகம் மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 5/3/1992 8:17 ஏ என்கிற அளவில் பிறந்திருக்கிறார். மீன லக்னம், கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் புதன் திக்பலமாக இருக்கிறார். 4ஆம் வீட்டில் கேது, 10ஆம் வீட்டில் ராகு, 6ஆம் வீட்டில் குரு, 11ஆம் வீட்டில் செவ்வாய் சனி சுக்கிரன், 12ஆம் வீட்டில் சூரியன் சந்திரன். லக்னாதிபதி 6இல் மறைந்திருக்கிறார். உபய லக்னங்களுக்கு லக்னாதிபதி 6இல் மறைவது நல்லதுதான். அவர் ஏனென்றால் அவர் கேந்திராதிபதி தோஷம் பெறுவார் என்பதால். 5ஆம் இடத்தில் உச்சமான ஜாதகத்தை விட 6ஆம் இடத்தில் குரு நட்பு வலுவில் இருக்கும் ஜாதகம் யோக நிலையில் இருக்கிறதை பெரும்பாலான ஜாதகங்கள் நீங்கள் கண்டு உணரலாம். அதே சமயம் குரு 6இல் போய் மறைவது என்பது புத்திர பாக்கியம். 5ஆம் அதிபதி 5ஆம் இடம் பெற்றிருந்தால் புத்திர பாக்கியத்தை தரும் தாமதப்படுத்தும் அமைப்பும் அது காரணமாகிறது. எனவே ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை, இதுதான் ஜோதிடம். எல்லோருக்கும் எல்லாம் எல்லாம் நிறைவாக கிடைத்து விடுவதில்லை. குறையில்லாத மனிதர்கள் என்பதே இந்த உலகில் இல்லை என்பதற்கிணங்க எந்த குறையில்லை அப்படின்ட்டு அவர் கடவுளாயிருவார். சரிங்களா? இந்த அமைப்பில் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்ததிபதி சனி 12இல் மறைந்திருக்கிறார். சந்திரன் 12இல் மறைந்திருக்கிறார். தன்பாவத்துக்கும் 8இல் மறைந்திருக்கிறார். 5ஆம் வீட்டை செவ்வாய் சனி பார்க்கிறார்கள், சுக்கிரனும் பார்க்கிறார். இங்கே சுக்கிரன் மட்டும் இல்லை என்றால் கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு புத்திரபாக்கிய நிலையே ஏற்பட்டிருக்காது. ஏனென்றால் 5ஆம் இடத்தை சுக்கிரனும் பார்க்கிறார். குரு 6இல் மறைகிறார். புத்திரகாரகன் குரு 6இல் மறைவது நட்பு வீடாக இருந்தாலும் உபயலங்கனுக்கு லக்னாதிபதி 6இல் மறைவது நல்லது என்றாலும் புத்திர பாக்கிய அடிப்படையில் அது தாமதப்படுத்தும் அமைப்பாகும். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா திருமணமாகி கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகிறது. புதன் தசை ஆரம்பித்தோடனே இந்த ஜாதகருக்கு திருமணம் நடந்துவிட்டது. ஆனால் திருமணமான உள்ளதிலிருந்து இதுவரை இதுநாள் வரையில் புத்திர பாக்கியம் இல்லை. ஏனென்று கேட்டால் ராசிக்கு 5இல் கேது, லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டை சனி செவ்வாய் பார்ப்பது, ஐந்தாம் அதிபதி சந்திரன் லக்கணத்துக்கு 12இல் மறைவது, தன் வீட்டிற்கு 12இல் மறைவது, இது போன்ற அமைப்புகளால் இந்த ஜாதகருக்கு இதுநாள் வரையில் புத்திரபாக்கியம் இல்லை. ஆனால் நடப்பது என்னவோ புதன் திசை தான். ஏழாம் அதிபதி திசை லக்னத்தில் திக்பலமான, ஆனால் சனியின் பார்வையை பெற்ற புதன் திசை. இந்த புதன் திசை ஒன்றும் பெரிய அளவில் இந்த ஜாதகருக்கு கெடுக்காது. ஏனென்றால் லக்கணத்தில் அவர் திக்பலம் பெறுகிறார். ஏழாம் வீட்டை தன்னுடைய ஏழாம் வீட்டை தானே பார்க்கிறார். இங்கே புதன் நீசமெல்லாம் இல்லை. எந்த ஒரு கிரகமும் திக்பல நிலையில் ஸ்தான பலத்துக்கு அடுத்தபடியான திக்பலத்திலோ அல்லது திருப்பலத்திலோ பார்வை பலத்திலோ இருக்கும்போது அந்த கிரகம் நீசத்தை அடையாது என்பது விதி. அதே சாதகம் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை தேதியில் பிறந்திருக்கார். அமாவாசை யோகம் தான் இந்த ஜாதகத்தில் இருக்குது. அந்த அமாவாசை யோகத்தை குரு பார்ப்பது யோகம். இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா புதன் திசையில் சூரிய புத்தி போயிட்டு இருக்கு. இந்த சூரிய புத்தி திருமணத்தை தராது, ஆறாம் அதிபதி புத்தி. அடுத்து வருகின்ற சந்திரன் குருவின் பார்வை பெற்ற சந்திரன் அவரே ஐந்தாம் அதிபதியும் ஆவதால் அந்த சந்திர புத்தியில் இந்த ஜாதகருக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமணமாகி 7 வருடங்கள் கழித்து தான் புத்திரபாக்கியம் கிடைக்கின்ற அமைப்பு. இது போன்ற ஜாதகங்களில் இங்கே சந்திரனை குரு பார்க்காமல் இருந்திருந்தாலோ அல்லது சந்திரனும் ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்காமல் இருந்திருந்தாலோ இந்த ஜாதகருக்கு புத்திரபாக்கியம் என்பது இல்லை என்று கூறிவிடலாம். ஆனால் தாமத புத்திரபாக்கியம் இருக்கிறது. ஏனென்றால் கேட்டால் ராசிக்கு ஐந்தாம் அதிபதியான புதன் லக்கணத்தில் திக்பலம் அடைவதும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இல்லை கேதுதான் இருப்பதும் இந்த ஜாதகருக்கு புத்திர பாக்கியம் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. ஆனால் தாமத புத்திர பாக்கியம் எப்பொழுது தசாபுத்தியின் அடிப்படையில் தானே எல்லா சம்பவங்களும் நடக்கிறது. அதற்குண்டான தசாபுத்தி வர வேண்டும் அல்லவா? தசாபுத்தி வராமல் கோச்சார குரு அங்கே வருகிறது, ஐந்தில் வருகிறது, ஏழில் வருகிறது என்று குரு ஐந்தாம் இடத்தில் வருகிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார், கோச்சாரத்தில் புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும் என்பதெல்லாம் வெறும் வார்த்தை அளவில் மட்டும்தான் இருக்கும். கோச்சார கிரகங்கள் அப்படி ஒன்றும் தசாபுத்தி அமைப்புகளைப் போல முழுமையாக செயல்படாது. இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு அடுத்து வருகின்ற சந்திர புத்தியில் சந்திரன் குருவின் பார்வையில் இருப்பதாலும் குருவின் சாரத்தில் இருப்பதாலும் சில நிலைகளில் சாரத்தை எடுத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். சாரம் என்பதே இல்லை என்பதை முழுமையாக இருக்க முடியாது. அதே சமயம் சாரம் என்பது சில நிலைகளில் அந்த ஐந்தாம் தேதி சந்திரன் குருவின் சாரத்திலும் குருவின் பார்வையிலும் இருப்பதால் இந்த ஜாதகருக்கு அடுத்து வருகின்ற சந்திர புத்தியில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இருக்கும். எனவே இது போன்ற ஐந்தாம் இடம் குரு ஐந்தாம் தேதி இவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் கண்டிப்பாக புத்திர பாக்கியம் என்பது தாமதமாக கிடைக்கும் என்பதை இந்த ஜாதகத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.